Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம டெய்லி லைஃப்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி தேவைப்படுற மாதிரி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பார்த்து இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம வீட்டில் இந்த மாதிரி உடஞ்ச பவுல்லாம் இருக்கும்ல, ஸோ அது இருந்தால் எடுத்துக்கோங்க. இது வந்து வேறு எதுக்குமே நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஓட்டையாக இருக்கனால, ஆனால் வந்து சூப்பராக வந்து நம்மளை இதை வந்து ரீயூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த பாக்ஸ், அதாவது உடஞ்ச இந்த இதை உள்ளக்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் வந்து மேலே வந்து ஒரே ஒரு வளையல், இப்போ இந்த பிடி பகுதியில் இந்த வளையலை இப்படி போட்டுட்டு அப்படியே மேலுக்கு இருக்கக்கூடிய அந்த இதை வந்து பேக் சைடாக கொண்டு போய் கீழே கட்டி விடணும். கொஞ்சம் பெரிய கவராக இருந்தால் கீழே அப்படியே சேர்த்து கட்டிக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக சின்னதாக இருக்கிறனால நம்ம ரெண்டு சைடுமே வந்து அந்த பிடி பகுதியில் கயிறை போட்டுட்டு கீழேக்கு வந்து நம்ம கட்டி விட்டுருங்க. ஸோ இது கட்டினதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம வைக்கக்கூடிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து இதில் போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உடஞ்சிருக்கனால வேஸ்ட்டாக நம்மளால் தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேக் சைடில் இந்த மாதிரி நூலை போட்டு கட்டி விட்டுருங்க. கட்டியாச்சு. அழகாக பாருங்கள், நம்மளுக்கு ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா பார்க்கும்போதே. ஸோ இதில் வந்து நம்ம பூண்டு இதெல்லாமே போட்டு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லாமே கூடி நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். அழகாக வந்து சேஃப்டியாக இருக்கும். ஸோ அழகாக பாருங்கள், பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு பேஸ்கெட் மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் கிளாத்தில் கூட பண்ணலாம், டிஷர்ட்ஸ்லாம் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் பண்ணலாம். நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, உடஞ்ச மாதிரியே தெரியாது. அழகாக நம்மளுக்கு ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்கும் இது. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கம்ஃபர்ட்டு, ஸோ இந்த மாதிரி பொருட்கள், ஷாம்பு இதெல்லாமே கூடி அழகாக இதுக்குள்ளே போட்டுட்டு வேணும் போது நம்ம அழகாக எடுத்துக்கலாம் இதுக்குள்ளே. அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அழகாக இந்த மாதிரி இழுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்னஸாக இருக்கும். இதே போல் இதுக்குள்ளே நம்ம ஷாம்பு கூடி நம்ம போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம டஸ்ட்பினுக்கெலாம் போட வச்சுருக்க கவர்லாம் போடுறதுக்கு கூடி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன சின்ன கவருங்கெலாம் கூட இருந்தாலும் போட்டு இது நான் வந்து டஸ்ட்பினுக்கு தனியாக வாங்கியிருக்கோம். இது மாதிரி கூடி நம்ம அழகாக வந்து இழுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேணும் போது தேவைப்படுற கவரு அழகாக இழுத்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம வீட்டில் ஒற்றை அடிக்கிறதாகட்டும், அப்படி இல்லை நம்ம ஃபேனை வந்து க்ளீன் பண்ணோன்னா இந்த மாதிரி அழகாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் சாஃப்டான ஸ்பாங் இருக்கும்ல, பாத்திரம் விளக்கக்கூடிய, அதை வந்து குச்சியில் வந்து முனைப்பகுதியில் கட்டிட்டு ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக க்ளீன் பண்ண, நான் வந்து ஒரு சைடு கேமரா வச்சுட்டு ஒரு சைடு வந்து நான் க்ளீன் பண்ணுறேன். ஸோ அதனால் சுற்றுது. எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி ஒரு ரக்கையை வந்து ஒரு கொம்பில் பிடிச்சிட்டு இன்னொரு ரக்கையில் இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம அழகாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக அழகாக க்ளீன் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நான் தொடச்சதுக்கப்புறம் அதில் வந்து டஸ்ட்டு எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், ஃபேனை தொடச்சிட்டேன், எந்த அளவுக்கு அதுலேருந்து டஸ்ட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதே போல் நம்மளோட ரூமோட ஹாலில் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து எவ்வளோ வந்து ஒற்றை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல எல்லாமே வந்து அழகாக நம்ம இதை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம என்னதான் ஒட்டரை வச்சு அடித்தாலும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கிற ஒட்டரெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வராது. இந்த மாதிரி நம்ம சாஃப்டான ஸ்பாங் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பாருங்கள், க்ளீன் பண்ணும்போது தெரியுதுங்களா, சூப்பராக வந்து நல்லா அழகாக டஸ்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஒட்டரை எங்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, சுவிட்ச் பாக்ஸு, ஸோ இந்த மாதிரி ஜன்னல் மேலே, அதுக்கப்புறம் டியூப் லைட்டு மேலே, இதெல்லாம் வந்து கனம் இல்லாத பொருள்னால சாஃப்டாக இருக்கனால அழகாக நம்மளுக்கு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், வீட்டில் காளான்லாம் வாங்கினா இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்து கழுகி எடுத்துடணும். ரொம்ப அதிக மண்ணெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து அரிசி மாவை லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்திங்கன்னா அதுக்கு மேலே இருக்க மண் எல்லாமே போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுறதுக்கப்புறம் வந்து நல்லா கையை கொண்டு லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. இது மண் இல்லை, மேலே இருக்கக்கூடிய இந்த கருப்பு தான். ஸோ நம்ம அந்த தோலை நீக்கி எடுத்துட்டாலே வந்து வந்துடும். நல்லா இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு கொடுங்க. ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வந்து நம்ம அரிசி மாவை சேர்த்துக்கூடி நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க அந்த மண் எல்லாமே சுத்தமாக வந்துடும். இன்னொரு மெத்தடுமே இருக்குது. இந்த மாதிரி கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு கூட நீங்கள் இதை வந்து க்ளீன் பண்ணலாம். ஸோ ஒன்று வந்து அரிசி மாவு, அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கல்லுப்பு கூடி கூடி நீங்கள் போட்டு க்ளீன் பண்ணலாம். இப்போ கல்லுப்பு கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி கிருமி இருந்தாலும் இதில் வந்துடும். ஏன்னா வந்து காளான் வந்து கீழே முளைக்கக்கூடியது, அதுவும் குட்டி அந்த தரைகளில் முளைக்கணும்னா டக்குன்னு மேலே எதுனா ஃபங்கஸ் கொடி இருக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியை, தோல் பகுதியை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபைனலாக தண்ணி ஊற்றி கலக்கி காட்டுறோம் பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளோட காளான் வந்து க்ளீன் ஆயிரும். அவ்வளோதான், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. மேலே இருக்கக்கூடிய கருப்பு கருப்பு வந்து தோல் பகுதியாக மேலே நீங்கள் தோலை நீக்கினாவே நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும் நம்மளுக்கு. அடுத்து பாருங்கள், இது கற்பூரம் தான் எடுத்துருக்க பூக்கரம். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் நம்மளுக்கு தேவைப்படும், சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ மழைக்காலன்றனால அதிகமாக வந்து கொசுவெல்லாம் இருக்கும். ஸோ அந்த கொசு எல்லாமே வந்து எப்படி வந்து போக்குறது, நிம்மதியாக எப்படி தூங்குறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக யூஸ் பண்ணாத பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு கிடைக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து இது கூட கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் நம்ம எடுத்து வச்சுருக்க கொஞ்சமாக அந்த பூ கற்பூரமும் இதுவுமே சேர்த்துட்டு அவ்வளோதான். நம்ம தண்ணி வந்து கொதிக்கும் போது நல்லா மூடியே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சூடு வந்து உள்ளே இருக்கும். ஸோ அது போட்டதுக்கப்புறம் வந்து கதவை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்படி செய்யும் போது அந்த கற்பூரம் பார்த்திங்கன்னா அந்த சுடு தண்ணியில் போட்டோம்னா நல்ல ரூமில் வந்து ஸ்மெல் நல்லா வாசனையாக இருக்கும். மெயின் பார்த்திங்கன்னா கதவை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். ஈவினிங் டைம் போல் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து கொசுக்களும் வராது, நிம்மதியாக வந்து நம்ம நைட் டைமில் தூங்கலாம் அந்த கற்பூரத்துடைய ஸ்மெல்லுக்கு. அடுத்து பாருங்கள், நம்ம எப்பொழுதுமே வந்து சட்னியெல்லாம் அரைக்கிறோன்னா அது கூடவே வந்து ரெண்டு பூண்டு சேர்த்து அரைங்க.
அதே போல் சட்னியெல்லாம் அரைக்கும் போது எடுத்ததுமே, அதாவது நம்ம எல்லா பொருளும் போட்டதுக்கும் எடுத்ததுமே வந்து தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஊற்றும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து அரைப்பட்டு வராது. எப்பொழுதுமே வந்து நீங்கள் சட்னிக்கெலாம் அரைக்கிறீங்கன்னா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பல்ஸ் மோட்லேயோ நார்மல் மோட்லேயோ வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி அரைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா சூப்பராக நைஸாக அரைஞ்சு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா ரெண்டே செகண்டில் சூப்பராக நம்மளுக்கு நைஸாக அரைஞ்சு கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கரண்டுமே மிச்சப்படுத்தலாம், பிளேடுமே பார்த்திங்கன்னா நல்லா சேவ் ஆகும். நீங்கள் ஆரம்பத்தில் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் அரைப்படுற மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் வந்து ஜஸ்ட்டு நார்மல் மோட்லேயும் பல்ஸ் மோட்லேயும் அரைச்சி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சி எடுத்து காட்டுறேன். நல்லா சூப்பராக வந்து நைஸாக அரைஞ்சு கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், நம்ம எப்பவுமே வந்து சட்னியெல்லாம் தாளிக்கிறதா இருந்தால் பெரிய கடாய் வைக்கிறதுல இந்த மாதிரி குழிக்கரண்டியில் நீங்கள் அழகாக தாளித்து, அதாவது குழிக்கரண்டியில் நீங்கள் தாளிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் தாளிக்கணும். ஏன்னா வந்து கரண்டியுமே வந்து அடுப்போடு ஒட்டி வைக்கக்கூடாது. மேலுக்கு தூக்கிட்டு தான் நீங்கள் வந்து கடுகு கருவேப்பிலை இந்த மாதிரி போட்டு தாளித்து எடுத்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தாளிக்கும் போது பெரிய பாத்திரம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கரண்டிலேயே அழகாக நம்ம தாளித்து எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம கேஸெல்லாம் வைக்கிறோம்னா அது மெயின் இந்த டைல்ஸ்லேருந்து இங்கே, அதாவது நம்ம வாசல்லேருந்து நம்மளோட கிச்சன் வரைக்கும் பார்த்திங்கன்னா இழுத்துட்டு போக முடியாது. அந்த மாதிரி இழுத்துட்டு போனோம் அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். ஸோ ஈஸியான மெத்தடில் எப்படி மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ரைஸ் பேக் இருந்தால் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த கேஸை வச்சுட்டு லைட்டாக கீழே இந்த முனை பகுதியில் வச்சு இழுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து அழகாக நம்ம இங்கேருந்து கிச்சன் ரூம் வரைக்கும் இழுத்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லை, நம்ம கேஸ் அடுப்பெலாம் வைக்கிறோம் அப்படின்னா டைரெக்டாக டைல்ஸ் வைக்காமல் இந்த மாதிரி ரைஸ் பேக் மேலே வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கரையப்படியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு மழை காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கொடைகள்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. பழைய கொடை, உடஞ்ச கொடைலாம் இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம அழகாக சூப்பராக துணியை காயப்பட போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரூம் உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடியெல்லாம் கட்டியிருந்தோன்னா அதில் வந்து இந்த மாதிரி முனைப்பகுதியில் கட்டி விட்டுருங்க கயிறில். ஸோ கட்டினதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே வந்து பிள்ளைங்களோட குட்டி குட்டி துணி எல்லாமே வந்து அழகாக இந்த மாதிரி போட்டு நம்ம ஃபேனுக்கு நேராக கூடி அழகாக இதை வந்து காய வைக்கலாம். ஸோ மழை காலத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி துணி காய வைக்க இடம் இல்லைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக காய வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி மழை காலத்துக்குள்ள ஷூ எல்லாம் வந்து நம்ம துவைச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக சட்டுன்னு காய்ந்தே கிடைக்காது. அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் ஷூ எல்லாம் வந்து வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் மெயின் பாருங்கள், பிள்ளைகளோட ஸ்கூல் ஷூவெல்லாம் வந்து சட்டுன்னு காய்ந்து கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் கவர்ந்தா எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க, இந்த மாதிரி கொடியில், அதாவது தலை கீழே இந்த மாதிரி பிடி பகுதி கீழேயும் கீழ் பகுதி மேலேயும் இந்த மாதிரி வச்சுட்டு ஷூ இந்த மாதிரி மாட்டி விட்டீங்க அப்படின்னா தண்ணி நல்லா வடியும், காற்றுமே உள்ளே நல்லா போகிறனால சட்டு நம்மளுக்கு ஷூ காஞ்சி கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.